வணக்கம் நண்பர்களே. இளம் வயதில் ஏற்படும் மாரடைப்பு நோய், இருதய செயலிழப்பு என்று அதற்கு என்ன பெயர் வைத்தாலும் இருதயம் செயலிழந்து மரணம் ஏற்படுவதற்கு செல்கிறது. இந்த நோய்கள் முன்னாடியெல்லாம் 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள், இன்னும் குறிப்பாக 50-60 வயதை கடந்தவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் என்று நம்பப்பட்டு வந்தது. இப்போது மிக இளம் வயதில் 20+ நிறைய செய்திகள் வருகிறது. உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தார், ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே உயிர் பயிற்சி, இதெல்லாம் நடனம் ஆடிக்கொண்டிருந்தவர் உயிரிழந்தார். இருதயம் cardiac attack arrest, cardiac arrest ஏற்பட்டு. இன்னும் ஒரு இராணுவ வீரர், இராணுவ அதிகாரி சென்னையில், அவர் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கும் போதே திடீரென்று மயக்கமடைந்து விழுகிறார், மரணமடைந்து விடுகிறார். ஏன் இராணுவ அதிகாரி என்று குறிப்பிடுகிறோம் என்றால், உடல் ஃபிட்னஸ், அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் ரொம்ப அக்கறை உள்ளவர்கள் இராணுவ வீரர்கள், அவர்களுக்கும் இது வருகிறது. இது ஏன் வருகிறது, இதற்கான அடிப்படை காரணிகள் என்ன, எப்படி தடுக்கலாம், இதை குறித்து ஒரு விரிவான பார்வை. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இவ்வளோதான் சார் வாழ்க்கை அப்படின்னு குறிப்பிட்ற மாதிரி ஒரு சிறிய வாட்ஸ்அப் மூலம் பகிரப்பட்டு நாடு முழுவதிலும் இளைஞர்கள் மத்தியில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரை சேர்ந்த இளம்பெண் பரிணிதா ஜெயின் அப்படி அந்த பெண்ணோட பேர். திருமண நிகழ்ச்சி ஒன்றில் நடனமாடி கொண்டிருந்த போது மேடையிலேயே மயங்கி சரிந்து உயிரிழந்த காட்சி தான் அந்த வீடியோ. இந்த பெண்ணின் வயது 12, மன்னிக்கணும், இந்த பெண்ணின் வயது 12, இந்த பெண்ணினுடைய 12 வயது தம்பி இதய கோளாறால் உயிரிழந்திருப்பது இன்னொரு அதிர்ச்சி. இது போன்று சென்னை YMCA மைதானத்தில் நண்பர்கள் கிரிக்கெட்டில் வெற்றி பெற்றுவதற்கு கொண்டாடுவதற்கு நடனமாடிய 25 வயது இளைஞர் திடீரென மயங்கி உயிர், இதெல்லாம் சம்பவங்கள், மயங்கி உயிரிழக்கிறார். அப்போது திடீர் உயிரிழப்பு ஏன்? இதய தசைகளுக்கு ரத்தம் கொண்டு செல்லும் இரத்த தமனிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தமனிகளில் அடைப்பு ஏற்படும். அதாவது இரத்த குழாயை தமனி, சின்ன டியூப் மாதிரி இருக்கிறது, சின்ன குழாய் தமனின்னு சொல்கிறாங்க. அதில் அடைப்பு ஏற்படுவதால் மாரடைப்பு, மைக்கோகார்டியல் இன்ஃபார்க்ஷன். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா ஏதாவது ப்ரொனன்சியேஷனில் வித்தியாசம் இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். வருகிறது. மாரடைப்பு மட்டுமல்லாமல் மரபு பிழை, இதய தசையில் பிரச்சனை, இதய துடிப்பில் பிரச்சனை, இதய வாழ்வு குறைபாடு, இதய சுவரில் துவாரம் உள்ளிட்ட பிறவி இதய குறைபாடுகள் காரணமாக இதயம் தன் பணியை நிறுத்தி கொள்வது இதய செயலிழப்பு, ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது காரணம்தான் திடீர் உயிரிழப்புக்கு அடிப்படையாக அமைகிறது. என்ன இரண்டாவது காரணம் எதை சொல்கிறோம்?
இதய சுவரில் துவாரம், இதய தசையில் பிரச்சனை, இதய துடுப்பில் பிரச்சனை, இதய வாழ்வு குறைபாடு, இதெல்லாம் தான் நம்ம ரெண்டாவது இந்த சொன்னதிலே ரெண்டாவது சொன்ன காரணம். இதனால தான் திடீர் உயிரிழப்பு. இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமனிகளில் அடைப்பு ஏற்படுவது என்பதெல்லாம் லாங் டைமில் ஒரு டைம் எடுக்கும், அதுக்குள்ளே ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் வாய்ப்பு இருக்குது. இதுதான் திடீர்னு உயிரிழப்புக்கு காரணமாகுது. ரைட். பொதுவாக நடுத்தர வயதினருக்கும் வயோதிகர்களுக்கும் மாரடைப்பு காரணமாக இதய செயலிழப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிறது பொதுவான கருத்து. இளம் வயதினருக்கு இதய அமைப்பு மற்றும் செயல்குறை சார்ந்த இதய கோளாறுகளால் இதய செயலிழப்பு ஏற்படுகிறது. இவற்றில் கூட மரபு சார்ந்த காரணம் மிக முக்கியமானது. ஏன்னா மரபு வழியாக ஏதாவது அவங்களுடைய முன்னோர்களுக்கு அந்த நோய் இருந்தாலும் இது வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். பொதுவாகவே இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளில் இளம் வயதில் மாரடைப்பு ஏற்படுவதற்கு மரபு ரீதியான காரணம் தான் முன்னிலை வைக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது இப்போ நான் அந்த வீடியோவில் முதல்ல சொன்னேனே, பரிணிதா ஜெயின் அவரும் அவருடைய தம்பியும் இளம் வயதிலேயே இதய கோளாறால் உயிரிழப்பது இந்த கருத்துக்கு தான் வலு சேர்க்குது. என்ன மரபு சார்ந்த நோயாக இது பார்க்கப்படுகிறது. அதோடு கொரோனா பெருந்தொற்று தாக்குதலுக்கு பிறகு இதய பாதிப்புகள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. எப்படி குறிப்பாக சொல்லுதுன்னா, அநேகரின் இதயத்தில் கார்டியோ மயோபதி அப்படிங்கிற இதய தசை வீக்கம், மயோகார்டிடைஸ், அதாவது மயோகார்டிடைஸ்னால் இதய தசை அழற்சி அப்படின்னு ரெண்டு அதிகரிச்சிருக்கு. இவை இளம் வயதில் மாரடைப்பு ஏற்பட காரணம். இந்த ரெண்டையும் காரணம் சொல்கிறாங்க நான் சொன்ன அந்த ரெண்டு அறிகுறிகளையும். இப்போது ஜிம் மற்றும் நடைப்பயிற்சி இதை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னென்னா, ஜிம் பயிற்சிகளுக்கு செல்லும் இளைஞர்கள் பலரும் அந்த பயிற்சிகளுக்கு தங்களது உடலானது தகுதியாக இருக்குதா அப்படிங்கிறத பரிசோதிக்க தவறுகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய குறைபாடாக இருக்குது. அதீத ஜிம் பயிற்சிகளால் இதய தசைகள் வீங்கி விடக்கூடிய ஆபத்து இருக்குது என்பதை அறியாமல் தொடர்ந்து கடுமையான பயிற்சிகள் எடுக்கிறது, அதுலேயும் இருதய தசைகள் வீக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க. இதனால் மாரடைப்பு திடீரென்று தாக்குகிறது. நடன பயிற்சி செய்பவர்களுக்கும் தடகளம் மற்றும் விளையாட்டில் தீவிர ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் இதய துடிப்பில் கார்டியக் அர்த்திமினியா அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்லேயே சொல்லிட்டு போவோமே. ஏன்னா ஆங்கிலம் பேச தெரிந்தவர்கள் கூட ஆங்கில மருத்துவ சொற்கள் சற்று உச்சரிப்பில் பிரச்சனை இருக்கும். இப்போ என்ன சொல்கிறோம், இதய துடிப்பில் பிரச்சனை, இதய துடிக்கிறதுல பிரச்சனை உண்டாகி திடீர் உயிரிழப்புக்கு இழுத்துச் செல்கிறது அப்படி வச்சுக்குவோம். இதுக்கு என்ன காரணிகள்? இன்றைய இளம் வயதினர் எண்ணெய் கொழுப்பு மிகுந்த உணவுகளை அதிகம் விரும்புகின்றனர். சுட்ட உணவு, பொரித்த உணவும் தான் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கிறது. இதெல்லாம் ஒரு காரணம். முன்னெல்லாம் கடைகளுக்கு சென்று உணவு சாப்பிட்டார்கள். இப்போது எளிதாக வீட்டில் இருந்தபடியே ஸ்மார்ட் ஃபோனில் ஆர்டர் பண்ணி வாங்குறாங்க. அப்படி ஆர்டர் செய்ய சாப்பிடும் துரித உணவுகளிலும் பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவுகளிலும் கொழுப்பு அதிகமாக இருக்கிறது. இவற்றை சாப்பிடுவதால் கொலஸ்ட்ரால் கூடுது. இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது வந்து ஒரு பெரிய எச்சரிக்கையாக தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இவர்களுக்கு வெள்ளை அரிசி, வெள்ளை சர்க்கரை, வெள்ளை மைதா உணவுகளைத்தான் அதிகம் பிடிக்கிறது. யார்? இளம் வயது. உப்பும் இனிப்பும் உணவில் கட்டாயம் இருக்க வேண்டும். அதனால் பதின்ம பருவத்திலேயே நீரிழிவும் உயர் இரத்த அழுத்தமும் வந்துவிடுகிறது. இரத்த கொலஸ்ட்ரால் இவற்றோடு சேர்கிறது. இந்த மூன்றும் மாரடைப்புக்கு நெருங்கிய சிநேகிதர்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போது வாழ்க்கை முறையும் மாறிடுச்சு. எப்படி கொரோனாவுக்கு பிறகு இளம் வயதினருக்கும் நடுத்தர வயதினருக்கும் உடல் உழைப்பு, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அது ரொம்ப குறைஞ்சிச்சு. வீட்டிலிருந்தே வேலை என்று ஆன பிறகு அலுவலகம் சென்று நடப்பதும் குறைஞ்சு போச்சு. அப்போ பல வேலைகளை செல்போன் மூலம் உட்கார்ந்த இடத்திலிருந்தே முடித்துக் கொள்கின்றனர். தொடர்ந்து பல மணி நேரம் அமர்ந்தே பார்க்கும் வேலை புகைப்பிடிப்பதை விட 2 மடங்கு ஆபத்தானது. அது மாரடைப்பை வரவேற்கிறது. எது? உட்கார்ந்த இடத்துல இருந்து வேலை பார்க்குறதுங்கிறது பல மணி நேரம் புகைப்பிடிப்பதற்கு விட 2 மடங்கு அதிகமான பாதிப்பாக பார்த்துக்கங்க. இருதயத்துக்கு எதிரிகள் அப்படின்னு சொல்கிற இளம் வயதில் மது மருந்து பழக்கம், ரொம்ப சின்ன வயசுலேயே மது அருந்து பழக்கம், புகைப்பிடிக்கும் பழக்கம், போதை பழக்கம் ஆகியவை கொரோனாவுக்கு பிறகு ரொம்பவே அதிகரித்ததாக ஒரு புள்ளி விவரங்கள். இன்று எல்லா துறைகளிலும் பணி அழுத்தம் அதிகரித்திருக்கிறது. அது மன அழுத்தமாக மாறுகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, மன அழுத்தம் அதிகரிக்க அதிகரிக்க ரத்தத்தில் கார்டிசால் ஹார்மோன் அதிகமாக சேரும். இது அவர்களுடைய மிக முக்கியமான அந்த கார்டிசால் ஹார்மோன் அப்படிங்கிறது. இது இரத்த அழுத்தத்தை எகிற வைக்கிறது, இரத்த சர்க்கரை அளவை கூட்டி விடுகிறது. நீரிழிவுக்கு இது ஒரு மிக முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. ஆரோக்கியமாக இருக்கிறோம், இளம் வயதில் இவையெல்லாம் வராது என்று பலரும் அலட்சியப்படுத்தும் விஷயங்கள் தான் இப்போது சொல்லப்பட்ட விஷயங்கள். இதன் காரணமாக இந்த பிரச்சனைகள் உடலுக்குள் இருப்பதை அறியாமல் இருக்கிற இளைஞர்கள் மிக மிக அதிகம். இப்போ சொல்கிறதெல்லாம் இந்த சிம்டம்ஸ் வந்து அது வெளியே வர்றதுக்கு முன்னாடி இந்த காரணங்கள் இருக்குன்னு தெரிகிறதே கஷ்டமாக இருக்குது. அப்போ இவங்களுக்கு ரெண்டாவது இந்த ஸ்லீப்பிங் டிஸார்டர், தூக்கம் தொலைக்கிறதுங்கிறது பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிகிறவர்கள் அநேக பேருக்கு இந்த அந்த வேலை நேரம் வந்து அவ்வளோ எளிதாக இருக்காது. அவங்களுக்கு இந்த தூக்கம் தொலைந்த வாழ்க்கை இருக்கிறது. இரவில் வர வேண்டிய தூக்கம் நள்ளிரவு தாண்டி இளங்காலைக்கு தள்ளி போகிறது. அதோடு செல்போன் பார்ப்பது, சமூக வலைதளங்களில் உலா வருவது என பல வழிகளில் இப்போது இரவு தூக்கம் தொலைகிறது. இது மாரடைப்பை இளம் வயதிலேயே வரவழைக்கிறது. அப்போ இந்த மாரடைப்பை வரவழைக்க தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? உடல் உழைப்பு இல்லாத சோம்பேறித்தனமான வாழ்க்கையிலிருந்து வெளியேறணும்னு முதல்ல சொல்கிறாங்க. தினமும் 40 நிமிடங்கள் நடைப்பயிற்சி அல்லது ஏதேனும் உடற்பயிற்சி அவசியம். சரியான உணவு பழக்கமே உடல் பருமனை கட்டுக்குள் வைக்கும். இனிப்பு, உப்பு, கொழுப்பு இந்த மூன்றையும் கட்டுப்படுத்தினால் புகையும் மது கட்டுப்படுத்தணும். புகையும் மதுவும் ஆகாது. உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு, அதீத கொலஸ்ட்ரால் இந்த மூன்றும் வில்லன்களாக சொல்லி இதனோட கை ஓங்கி விடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருங்கன்னு சொல்கிறாங்க. தியானம், யோகாவுக்கு முக்கியத்துவம் தரலாம். நாள் முழுவதும் வேலை வேலைன்னு இருக்காமல் குடும்பத்தும் உறவுகளுக்கும் நேரம் ஒதுக்குங்க.
அதற்காக மதுவில் மிதக்கும் இந்த வீக்கெண்ட் பார்ட்டியை அவாய்ட் பண்ணுங்கள். இரவில் 7 அல்லது 8 மணி நேரம் நிம்மதியாக உறங்குங்கள். இதெல்லாம் அவங்க சொல்கிறது. முன்பெல்லாம் நடுத்தர வயதினருக்கு தான் வருடத்திற்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை, இந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப் தேவைப்பட்டது. இப்போ 20 வயதிலிருந்தே இந்த பரிசோதனைகள் தேவைப்படுகிறது. குறிப்பாக அதிதீவிர விளையாட்டு, தடகள பயிற்சி, உடற்பயிற்சி, நடனம் போன்றவற்றை மேற்கொள்வதற்கு முன்பு இதய குறைபாடு இருக்கிறதா என்பதை பரிசோதனை செய்து கொள்வது நல்லது அப்படின்னு. குடும்பத்தில் யாருக்காவது மாரடைப்பு வந்திருப்பவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை PET MPS உள்ளிட்ட இதய பரிசோதனை செய்து கொண்டு தேவையான மருத்துவ ஆலோசனை கடைபிடிக்கும்படி மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். இப்போ சுருக்கமாக சொல்கிறதுனா, உணவு, உடற்பயிற்சி, உறக்கம், உளநலம், உடல் பரிசோதனை ஆகிய 5 விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். இளம் வயது மாரடைப்பை தவிர்க்கலாம். சரி, இப்போது இந்த இருதயம் ஒரு சில சிம்டம்ஸ் கொடுக்குறதா சொல்கிறாங்க. இருதயம் கொடுக்குற அந்த சிம்டம்ஸ் என்ன, அது கொடுக்குற அந்த அறிகுறிகள் என்ன? நெஞ்சுவலி வந்தால் தான் மாரடைப்பு வரணுன்றது இல்லை. உடல் அசதி, குமட்டல், வாந்தி, மூச்சு முட்டுறது, வேர்ப்பது, இப்படி சாதாரண தொல்லையுடன் கூட மாரடைப்பு எட்டி பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த ஆரம்ப கட்டத்தை பலரும் கவனிக்க மாட்டாங்க. பாதிப்பின் அடுத்த கட்டத்தில் நெஞ்சுவலி தாங்க முடியாமல் வரும்போது தான் பதற்றமடைவார்கள். இதுதான் அவங்க டாக்டர் கொடுக்குற வார்னிங். படியில் ஏறினாலோ, பளு தூக்கினாலோ, வேகமாக நடந்தாலோ, உணர்ச்சி வசப்பட்டாலோ, நிம்மதி தொலைந்தாலோ நெஞ்சு கனமாக இருக்கும். சிலருக்கு வெறும் வயிற்றில் நடக்கும்போது வராத நெஞ்சு வலி வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நடக்கும்போது வரும். அப்போ இதயம் என்ன சொல்லுது? Please take care of me அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சிம்டமாக மருத்துவர்கள் எடுத்துக்க சொல்கிறாங்க. இதை அலட்சியப்படுத்தக்கூடாது, நிராகரிக்கக்கூடாது. இதுதான் மருத்துவர்களுடைய ஒரு அறிவுரையாக இருக்குது. அதிலும் இளம் வயதினருக்கு நெஞ்சு கனமாக இருப்பது, படபடப்பு உண்டாவது, உடல் அசதியாக இருப்பது, கடுமையாக வேர்ப்பது போன்ற சாதாரண அறிகுறிகள் தெரிந்தால் அவற்றை வாயு வலி, அல்சர் வலி, செரிமானம் ஆகலை, பனிக்களைப்பு, டயர்ட்னஸ், டியூட்டி பார்த்து வந்ததில் டயர்ட்னஸ் அப்படின்னு அவங்களாகவே பொய் காரணம் கண்டுபிடித்து சமாதானம் செய்து கொள்கின்றனர். இதை இந்த வயதில் மாரடைப்பு வராது அப்படின்னு அலட்சியமாக இருக்கிறார்கள். அதனால் மருத்துவ பரிசோதனைகளுக்கு அவர்கள் செல்வதில்லை. இவற்றின் விளைவாகத்தான் தங்களுக்கு வந்திருக்கும் மாரடைப்பை ஆரம்பத்தில் உணர தவறிவிடுகின்றனர். அதுதான் அவர்களை ஆபத்தான மாரடைப்பில் திடீரென்று கொண்டு போய் நிறுத்திவிடுகிறது. இதுதான் மருத்துவருடைய கருத்து. கொரோனா தடுப்பூசி ஒரு காரணமா அப்படின்னா, திடீர் மாரடைப்பு, இளம் வயதிலேயே மாரடைப்பு எல்லாம் என்றாலே பலரும் பழி சுமத்துவது வந்து இந்த கொரோனா தான். அந்த தடுப்பூசி போட்டுக்கொண்டவர்கள் தான் இந்த பாதிப்பு ஏற்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் கடந்த ஆண்டு இது தொடர்பான விரிவான ஒரு ஆய்வை மேற்கொண்டதில் சமீப காலமாக ஏற்பட்டு வரும் இதய கோளாறுகளுக்கும் கொரோனா தடுப்பூசி செலுத்தி கொண்டதற்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லுது. கொரோனாவின் தாக்குதலால் இரத்த குழாய்களில் அழற்சி, த இன்ஃப்ளமேஷன் என்னும் உள்காயம் உண்டாவது அதிகரித்திருக்கிறது. இதுதான் இப்போ மருத்துவ ஆய்வுக் கழகம் சொல்கிறது. இன்றைய மோசமான உணவு பழக்கமும் வாழ்க்கை முறையும் இந்த காயங்களில் இரத்தம் உறைவதை வரவேற்கிறது. என்ன, இரத்த குழாயில் அழற்சிங்கிறது இரத்த காயங்கள் உண்டாகுது உள்ளுக்குள்ளே. இந்த மாதிரியான இரத்த உறைவு இதய தமனிகளில் ஏற்படும் போது திடீர் மாரடைப்பு ஏற்படுகிறது. இதுதான் இந்த ஆய்வோட முடிவு. சரி, இதில் என்ன முதலுதவி சிகிச்சை கொடுக்கலாம்? ரொம்ப குறிப்பான ஒரு முதலுதவி சிகிச்சை இருக்குது. என்ன, ஒருவர் திடீர் மாரடைப்பு வந்து சுயநிலை இழந்து விட்டால் ஆம்புலன்ஸுக்கு தகவல் தந்துட்டு சிபிஆர் அப்படின்னு சொல்கிறாங்க. செயற்கை சுவாசம் தர முயற்சி பண்ணுங்கள், அல்லது compression only life support COLS அப்படின்னு சொல்கிற மயக்கத்தில் உள்ளவருடைய நடு நெஞ்சில் உடனே உள்ளங்கையை வைத்து பலமாக அழுத்த வேண்டும். அப்போது மருத்துவ உதவி கிடைக்கும் வரை இதை செய்யலாம், உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பேக்கரி, ஜிம்மு, மக்கள் கூடும் இடங்கள், திருமண மண்டபம், இதிலெல்லாம் AED automated external defibrillator, அதாவது இருதய துடிப்பை சீராக்கும் கருவியை பொருத்துங்கள்னு சொல்கிறாங்க. இதை இயக்கிறதுக்கு பயிற்சியும் கொடுக்குறாங்க. இது எப்படி பல நிறுவனங்களும் இதுக்காக பயிற்சி கொடுக்குறாங்க. மாரடைப்பு ஏற்பட்டு மயக்கம் அடைந்தவர்களுக்கு AED கருவியை இயக்கியும் CPR செயற்கை சுவாசம் கொடுத்தும் மயக்கம் தெளிய உதவலாம். அதுவே அவர்களின் உயிர்காக்கும் முக்கிய முதல் சிகிச்சை. இப்படி முதல் உதவி சிகிச்சை, இதை வருவதற்கு என்னெல்லாம் காரணங்கள், இதெல்லாம் இருந்தால் நமக்கு இந்த இருதய நோய் அதிகமாகும், எப்படி தடுக்கலாம் என்பதை விரிவாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது யாருக்காவது உபயோகப்படும், நீங்கள் ஷேர் பண்ணலாம். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகள் வந்து சேர்வதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து அடுத்தடுத்த மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.